Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் இப்ப தியேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க ஹிந்தி படம். படத்தோட நேம் Tere Ishk Mein. இது ஒரு ரொமான்டிக் லவ் டிராமா மூவி. இந்த படத்துல dhanush ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஆனந்த் எல்ராய் டைரக்ட் பண்ணியிருக்காரு. dhanush, Anand எல்ராய் இவங்களோட காம்போல இதுக்கு முன்னாடி ரெண்டு படங்கள் வந்திருக்கு. ஒன்னு ராஞ்சனா, இன்னொன்னு அத்திராங்கி ரே. இந்த ரெண்டு படமும் லவ் டிராமாஸ் தான். இப்ப மூணாவதா ரொமான்டிக் லவ் டிராமா ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே dhanush இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல ஒர்க் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அவரு ஒரு ஜெட் பைலட்டா இருக்காரு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே அவர் சர்வேலன்ஸ்ல இருக்கிறப்ப ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. அதுக்காக அவரு ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த ரியாக்ஷனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாரி அவரோட ஹையர் ஆபீசர் அவருக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. அதையும் மீறி அதை பண்றாரு. இந்த விஷயத்தினால ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில வார் உருவாகக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். ஸோ இதனால பேஸ்ல இருந்து அவருக்கு என்ன ஆர்டர் கொடுத்தாலும் அதை மதிக்காம அவர் பண்றதை பண்ணிட்டு திரும்பி பேஸுக்கு ரிட்டர்ன் வந்துடுறாரு. இதனால கோபமாகிற அவரோட ஹையர் ஆபீசர் அவரை இனிமேல் நீ ஜெட்டே தொடக்கூடாது, என்னதான் நீ பெஸ்ட் பைலட்டா இருந்தாலும் சைக்காலஜிக்கலா நீ ஃபிட்னஸா இல்ல, ஸோ கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சைக்காலஜிக்கலா நீ ஃபிட்னஸா இருக்க அப்படிங்கிற சர்டிபிகேட்டை நீ வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் தான் நீ வானத்துல பறக்கவே முடியும், ஜெட்டை நீ தொடய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இவரை சைக்காலஜிக்கலா டெஸ்ட் பண்ணி கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக வாலண்டியரா ஹீரோயினான கீர்த்தி சனோன் வராங்க. dhanushும் கீர்த்தி சனோனும் மீட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஆல்ரெடி ஒரு பாஸ்ட் ஸ்டோரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பாஸ்ட்ல நடந்த சம்பவங்கள் என்னென்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Tere Ishk Mein. இந்த படத்துல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயங்கள் என்ன, ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. குறிப்பா ஏஆர் ரஹ்மான் அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஓல்டு ட்ரெண்ட்ல இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மற்றபடி ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், படத்துல விஎஃப்எக்ஸ் வர மாதிரி சில சீக்வன்ஸ் இருக்கும், அதுவும் சரி. மற்ற டெக்னிக்கல் விஷயங்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக கொடுத்துருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொன்னா அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலமே இருந்துச்சு. ஏன்னா dhanush, கீர்த்தி சனோன் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன கேரக்டர் மாதிரி இருந்தாலும் பிரகாஷ் ராஜ் அவரோட போர்ஷன்ல நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இவங்களை தவிர படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, எனக்கு இந்த படத்தோட ஸ்டோரி ரொம்ப பார்த்து பழகுன பழைய ஸ்டோரி லைன் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாரி அதாவது சுவாரஸ்யமான ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் சில இடங்கள் மட்டும்தான் எனக்கு சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தாண்டி இந்த படத்துல புதுசா எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல ஒரு சீன் ஸ்டார்ட் ஆகுறப்ப அந்த சீன் இப்படிதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த லெவலுக்கு தான் ஈஸியா யூகிக்கக்கூடிய வகையில தான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கும் லாஜிக்கும் சம்பந்தமே கிடையாது, இஷ்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னு சொன்னா ரிவீல் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் நான் என்னன்னு சொல்ல, ஏன்னா லாஜிக்குக்கும் படத்துக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. எமோஷ்னல் அதிகப்படியா கொடுக்க டேரக்டர் ட்ரை பண்ணி அது ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல டோட்டலாக நிறைய விஷயங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படம் டெக்னிக்கலாக செம ஸ்ட்ராங்கான படம். அப்புறம் ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸும் செம சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த படத்தோட ஸ்டோரி 80s 90ஸ்ல ரிலீஸ் ஆன நிறைய படங்களோட ஸ்டோரி அவுட்லைன் தான். பட் அதில் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி இந்த டேரக்டர் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாரி ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனாலும் சுவாரஸ்யமான ஸ்க்ரீன் பிளே இல்லாதனால அது டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாராக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.